இன்றைக்கி நம்ம தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குச்சனூர் சனி பகவான் கோவிலுக்கு தான் போயிருந்தோம். இங்கே சனீஸ்வரர் மூலவராகவும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுயம்புவாகவும் காட்சி தராரு. இந்த கோவில் காலைல 7 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரையிலும், அப்புறம் 4:30லேருந்து 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். இங்கே இருக்க கடைகளில் எள்ளு தீபம், அந்த மாதிரி காக்கா உருவம் இதெல்லாம் நிறைய விற்கிறாங்க. இங்கே வந்து நம்ம தலையை சுற்றி திருஷ்டி கழித்து தூக்கி போடுறதுக்காக இந்த மாதிரியெல்லாம் விற்கிறாங்க. இங்கே மற்ற சனி பகவான் தலங்களில் நம்ம வழிபாடு பண்ணும்போது சனியின் தாக்கத்தை தான் குறைக்க முடியும். ஆனால் இந்த தலத்தில் வந்து வழிபட்டால் சனி நம்மளுக்கு அதிகமான நன்மைகளை வழங்குவார். இங்கே விடத்தை மரம் தான் பார்த்திங்கன்னா ஸ்தல விருட்சமாக இருக்குது. புராணங்களில் சுரபி ஆறு என போற்றப்படும் சுருளி ஆற்றின் கரையில் தான் இது வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்திங்கன்னா சனிக்கிழமைகளில் பல பக்தர்கள் வந்து எள்ளு தீபம் ஏற்றி வழிபடுகின்றனர். வெளியிலே பார்த்திங்கன்னா விநாயகர் சிலருக்கு விநாயகரை எல்லாரும் வந்து வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா காக்கா இருக்கும். சனீஸ்வரரோட வாகனம் அவரோட நேருக்கு எதிர்க்கே இருக்கும். அந்த காக்காவுக்கு உணவு அளிக்கும் விதமாக பார்த்திங்கன்னா எல்லாரும் வந்து பொறி வாங்கி அந்த காக்காவுக்கு வந்து கொட்டுறாங்க. இந்த காக்காவுக்கு நேர் எதிரே இருப்பவர் தான் சுயம்பு சனீஸ்வரர். கோவில் பிராகாரத்தில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு விநாயகரை நம்ம பார்க்கலாம். அப்படியே பார்த்தோம்னா நம்ம ஸ்தல விருட்சமானதும் இருக்கும். இங்கே நம்ம அர்ச்சனைக்காக வாங்கிட்டு வர போகிற தேங்காய், பழம் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்மளுக்கு திருஷ்டி கழிச்சு அதை வந்து அவங்களே வச்சுப்பாங்க. நம்ம திருப்பி எடுத்துகிட்டு வர முடியாது. இவர் 6 கண்கள், 4 கைகள், 2 பாதங்களோட காட்சி தராரு. இங்கே இருக்கிற சனி பகவான் லிங்க வடிவில் காட்சி தருவார். இவர் வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரும் இதில் வந்து அடங்கி இருக்கிறதா கூறப்படுது. கையில் சக்தி ஆயுதம், வில், அபயஹஸ்தம் ஆகியவற்றோட காட்சி தராரு. இந்த லிங்கம் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே வருது அப்படின்னு நம்பப்படுறதுனால இதற்கு மஞ்சள் காப்பு சாத்தி வழிபடுகின்றனர்.